joel மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனம். சூரியனும் சந்திரனும் இருண்டு போகும், நட்சத்திரங்கள் ஒளி மழுங்கும். கர்த்தர் சீயோனிலிருந்து கெர்ச்சித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், வானமும் பூமியும் அதிரும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் ஒன்று தெரியணும், நிச்சயமாய் சூரியனோ சந்திரனோ இருள் அடையும். நமக்கு கர்த்தர் தான் நித்திய வெளிச்சம். அவர் கொடுத்த இந்த பரிசுத்த வேதாகமம் தான் வெளிச்சம். இதன்படி வாழணும், இதன்படி நடக்கணுங்கிற அக்கறை கொண்டிருந்தாதான் நீங்கள் வெளிச்சமுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள். உங்களுக்கு என்னானாலும் சூரியன் எதாகாது, சந்திரன் ஒண்ணுமே ஆகாது நீங்க கனவுல நினைச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா அது தேவனுக்கு பிரியமில்லாத எண்ணம் தான். உங்களுக்கு கர்த்தரே தான் நித்திய வெளிச்சம். உங்களுக்கு வெளிச்சமான ஒன்று என்னன்னா பரிசுத்த வேதாகமம் தான். இதை வாசித்து இதன்படி நடக்கணும் என்கிற ஆர்வத்தை கொண்டு வாங்க. ஆர்வத்திலே இருங்க, நடங்க. நீங்கள் அநேகருக்கு ஒரு வெளிச்சமா இருப்பீங்க. வெளிச்சத்தை வந்து ஆண்டவர் பூமியில வச்சிருக்காரு, பூமிக்காக வச்சிருக்காருன்னு நினைச்சிடாதீங்க. ஒரு இருள் நீங்கி ஒரு வெளிச்சம் வந்தா மனுஷனுக்கு எவ்வளவு சந்தோஷமோ, மனுஷனுடைய இருதயத்துல இருக்கிற இருளாகி அந்த பாவமும் நீங்கி அவன் அநேகருக்கு பயனுள்ள பாத்திரமாய் மாறினால் அநேக மனிதர்களுக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷம்தான் தேவனுக்கு சந்தோஷம். அப்படிப்பட்ட மனிதர்களாய் வாழணும்.